ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லாயிருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே ஒரு டேஸ்டியான ஒரு cake recipe தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஒரு homebakera இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த cake recipe உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்மியான செலவுகளில் லாபம் அதிகம் வரக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ரெசிபி தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய ப்ரௌனி வீடியோஸ், அது கூடவே வந்து பிளாண்டிஸ், இந்த மாதிரி கேக் ரெசிபிஸ் எல்லாமே நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி நான் செய்ய போகிற கேக் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு வச்சு தான் செய்ய போகிறேன். அதாவது wheat banana choconuts cake. So அதுதான் இந்த கேக்கோடைய நேம். இதுக்கு வந்து கோதுமை மாவு, அது கூட கொக்கோ பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு சக்கரை யூஸ் பண்ணி தான் ரெடி பண்ண போகிறேன் இந்த கேக்கை. அது கூட 3 வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து எந்த வாழைப்பழம் கிடைக்குதோ அந்த வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா பட்டர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பட்டர் வந்து உருக்கி சேர்த்துக்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு ஆயில் வந்து சேர்க்க போகிறதில்ல, அது கூட மைதாவும் சேர்க்க போகிறதில்ல. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு cake recipe. உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். உங்களோட பிஸ்னஸுக்குமே இந்த ரெசிபியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த நாட்டு சர்க்கரையை பவுடர் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா நம்ம வந்து பிளண்ட் பண்ணி எடுக்கும்போது நல்லா வந்து இந்த சுகர் வந்து கரைஞ்சி வரணும். ஸோ அதுக்காக பவுடர் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு அதே மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்க இந்த வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து கையிலே வேணும்னாலும் மசிச்சு எடுத்துக்கலாம். பட் இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு சாப்பிடும்போது அந்த வாழைப்பழம் வந்து ரொம்ப பெருசாக வந்து கடிப்படாமல் இருக்கும். ஸோ அதுக்காக வந்து இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கிறேன். இந்த பட்டரையுமே வந்து உருக்கி எடுத்துக்க போகிறோம். ஸோ இதோட அளவுகள் எல்லாமே நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு ஈரம் இல்லாத பவுல் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ரெசிபிஸ் வந்து செஞ்சினாலும் பவுல் வந்து ஈரமாக இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதில் வந்து 2 முட்டை வந்து சேர்த்துக்க போகிறேன். முட்டையும் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். முட்டை வந்து கூலிங்காக இருக்கக்கூடாது. அப்படியே கூலிங்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வெளியில் வச்சுருங்க. அப்போ தான் வந்து நம்மளோட கேக் வந்து நல்ல ஒரு ஸ்பான்ச்சியாக வரும். ஸோ நம்ம எடுக்கிற எல்லா பொருளுமே ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். இப்போ வந்து அந்த முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து நல்லா ஒரு மஞ்சள் நிறமாக இருக்குது இல்லையா? ஸோ அது வந்து நல்ல ஒரு வெள்ளை நிறமாக மாறுற அளவுக்கு நம்ம வந்து லைட் எல்லோவாக மாறும். ஸோ அது வரைக்கும் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பீட் பண்ணி எடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பொடிச்சு வச்ச நாட்டு சர்க்கரையை அது கூட சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு அதை நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து கேட்ட ஒரு டவுட் என்ன அப்படின்னா, என்னோடய கேக் வந்து மேலே வந்து பிசு பிசுன்னு ஒட்டுது, மேலே வந்து ட்ரையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ மேலே வந்து கேக் வந்து பிசு பிசுன்னு ஒட்டுறதுக்கு காரணம் வந்து நம்ம வந்து சர்க்கரையை வந்து நல்லா வந்து கரைச்சி எடுக்காதது மட்டும்தான் காரணம். சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரணும். நீங்கள் வந்து சர்க்கரையை நல்லா கரைச்சிட்டு அதை கையில் தொட்டு பாருங்கள். அதை வந்து நர நரன்னு இருந்துச்சு அப்படின்னா திரும்ப அது நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். நல்லா சர்க்கரை கரைஞ்சி அந்த மாதிரி இருந்தால் தான் கேக் வந்து மேலே வந்து நல்லா ஒட்டாமல் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பட்டர் வந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பட்டர் வந்து மெல்ட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதையும் சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த கேக்குக்கு வந்து நம்ம மைதா மாவு ஆட் பண்ணல, ஆயில் ஆட் பண்ணல, பட்டர் அது கூட வந்து கோதுமை மாவு வச்சு தான் வந்து இந்த கேக் வந்து செஞ்சுருக்கோம். ஸோ ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான cake recipe தான். உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டிலேயே நீங்கள் வந்து சிம்பிளாக இந்த கேக் வந்து செஞ்சு கொடுத்துடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அந்த வாழைப்பழத்தை வந்து மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு அதையும் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வாழைப்பழமாக எடுக்கிறீங்க அப்படின்னா 2 வாழைப்பழம் மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3 வாழைப்பழம் சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி மிக்சியில் போட்டு மசிக்கலைனாலும் கையிலேயே நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த வாழைப்பழத்தையும் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் இது கூட வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் தான் ஆட் பண்ண போகிறோம். நம்ம எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவு, அது கூட வந்து cocoa powder, baking powder, baking soda, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட், இது எல்லாமே வந்து சேர்த்து அந்த மாவை வந்து நான் ஒரு 2-3 முறை வந்து சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தான் வந்து இதில் வந்து சேர்க்க போகிறேன். மாவை வந்து நீங்கள் நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். ஏன்னா வந்து கோதுமை மாவுலேயும் சரி, இந்த கொக்கோ பவுடர்லேயும் சரி, பேக்கிங் சோடாலலாம் ஒரு சில கட்டி கட்டியாக இருக்கும். நம்ம அப்படியே அதை வந்து ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கேக்கில் வந்து அங்கங்கே அது தங்கிரும். அது சாப்பிடும்போது நல்லா இருக்காது. ஸோ கேக் வந்து நல்லாவும் இருக்காது. ஸோ அதனால் நல்லா சலிச்சுட்டு நீங்கள் வந்து அதை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு விக்ஸ் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்பேச்சுலா வச்சு நீங்கள் வந்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓவர் மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் வந்து அந்த எல்லாமே நம்ம சேர்க்குற எல்லா பொருளுமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும், அவ்வளோதான். மெதுவாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுங்க. நீங்கள் வேகமாக வந்து கரண்டியை விட்டு நீங்கள் கிண்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா கேக் வந்து ஹார்டாகிடும். நமக்கு வந்து சாஃப்டான ஸ்பாஞ்ச் வந்து கிடைக்காது. அதனால் வந்து மெதுவாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து நான் கரெக்டாக 1/4 கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்க போகிறேன். 1/4 கப் அளவுக்கு பால் வந்து எனக்கு சரியாக இருந்துச்சு. நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அந்த கேக்கோட அந்த பதம் வந்து வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து விட்டுருங்க. ஸோ 1/4 கப் அளவுக்கு நான் வந்து பால் சேர்த்துருக்கேன். ஸோ இதை சேர்த்துட்டு இது கூடவே வந்து நான் கொஞ்சமாக பாதாம், முந்திரி, பிஸ்தா இதை மூணையுமே எடுத்து கொஞ்சமாக அந்த மாதிரி துருவி சேர்த்துருக்கேன். இந்த நட்ஸ் வந்து ஆப்ஷனல் தான். ஸோ உங்களுக்கு வந்து நட்ஸு இது கூடவே ஏதாவது சாக்லேட்டு இல்லைன்னா சாக்கோ சிப்ஸு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஸோ அது உங்களோட விருப்பம் தான். ஸோ இப்போ இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நான் வந்து ஒரு டின்னில் வந்து சேர்த்து பேக் பண்ணி எடுக்க போகிறேன். நான் வந்து இன்றைக்கி வந்து 8 இன்ச்சு டின் வந்து எடுத்திருக்கேன். நம்ம இந்த ஒரு கேக் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ ஒரு ஹாஃப் கேஜ் கேக் செய்கிறோம் அப்படின்னா டின் அளவு வந்து கரெக்டாக இருக்கணும். ரொம்ப சைஸ் வந்து சின்னதாக எடுத்திங்கனாலும் உங்களுக்கு வந்து கேக் வந்து சரியாக பேக்காகி வராது, ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். இப்போ நான் வந்து ஒரு 30 நிமிஷம் வைக்கிறீங்க அப்படின்னா
டின் சைஸ் வந்து சின்னதாக வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து 20 நிமிஷம் கூட தான் ஆகும், 10 நிமிஷம் 20 நிமிஷம். அதனால் வந்து டின் சைஸ் வந்து நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணணும். 1/4 கிலோ நீங்கள் கேக் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு 1/2 கேஜி வந்து டின் வந்து வைங்க. 1/2 கேஜி ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு மேலே கொஞ்சம் பெரிய டின்னாவே வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து சரியாக பேக்காகி வரும். இப்போ இந்த பேட்டரோட அளவு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 600 கிராம் அளவுக்கு இருக்குது. ஸோ இப்போ அந்த கேக்குமே வந்து எனக்கு கரெக்டாக வந்து ஒரு 620 கிராம் அளவுக்கு வந்துச்சு. இப்போ சைடில் வந்து நம்ம பட்டர் பேப்பர் போட்டிருக்கோம் இல்லையா, அது சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தூக்கிட்டு நின்றுட்டுருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக அந்த நம்ம அந்த பேட்டர் ரெடி பண்ணுறோம் இல்லையா, அதிலே லைட்டாக கொஞ்சம் கையில் எடுத்து நீங்கள் சைடில் அந்த டின்னில் ஒட்டி விட்டீங்க அப்படின்னா அது வந்து நல்லா ஒட்டி வந்துடும். நீங்கள் அதை பேக் பண்ணி எடுக்கும்போது கரெக்டாக வந்து சைடில் வந்து அதை ஒட்டி பிடிச்சிக்கும். ஸோ அது ஒரு சின்ன டிப்பு, யூஸ் பண்ணி பாருங்கள். மேலே வந்து நான் இந்த சாக்லேட் கேக் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக வந்து டார்க் சாக்கோ சிப்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து இதில் நட்ஸ் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாக்லேட் எது வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை டாப்பிங்ஸ் எது வேணாலும் அது உங்களோட விருப்பம். உங்களுக்கு எது பிடிக்குதோ அது வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஓடிஜியில் வந்து வைக்க போகிறேன். ஓடிஜி வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து 180 டிகிரி செல்சியஸில் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து கரெக்டாக வந்து ஒரு 45 நிமிஷத்துலேருந்து 50 நிமிஷம் வந்து பேக் பண்ணி எடுக்க போகிறேன். எனக்கு வந்து ஒரு 45 நிமிஷத்தில் வந்து 40 to 45 நிமிஷத்தில் பேக் ஆகி கிடச்சிருச்சு. ஒரு சில அவன் ஒரு சில ஓடிஜி வந்து டெம்ப்ரேச்சர் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து என்னோடய ஓடிஜி வந்து எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து டாப் அண்ட் பாட்டம் ரெண்டு ராடுமே ஆனில் வச்சுட்டு 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து ஒரு 40 மினிட்ஸ்க்கு மேலே வந்து வச்சு பேக் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ கேக் பேட்டரை நம்ம உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு திரும்ப வந்து டைமிங் செட் பண்ணி காட்டுறேன். நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது இந்த அகாரோ பிராண்ட் தான். இது வந்து நான் வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். இது வந்து 25 லிட்டர். இதில் வந்து எனக்கு வந்து கரெக்டாக வந்து ஒரு கிலோ அளவுக்கு கேக் வந்து பேக் பண்ணுற அளவுக்கு எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. கேக்காக இருந்தாலும் சரி, ப்ரௌனியாக இருந்தாலும் சரி, டீ கேக் எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் மினிமம் வந்து 1 கிலோ வரைக்கும் நீங்கள் பேக் பண்ணலாம். என்னோடய பிஸ்னஸ்க்குமே நான் இதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நார்மலாக உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இதுவுமே போதுமே அப்படின்னு எனக்கு தோணுது. வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பெருசு வந்து வாங்கிக்கலாம். பட் எனக்கு இப்போதைக்கு இது போதும் அப்படின்னா நான் இப்போ வந்து இது யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் தான் வந்து என்னோடய ஆர்டர்ஸ் எல்லாமே நான் வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கேன், செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். ஸோ இப்போ ஒரு 40 நிமிஷத்துக்கு அப்புறம் கேக் வந்து நல்லா பேக் ஆகிடுச்சு. எடுத்து வெளியில் வச்சாச்சு. வெளியில் வச்சுட்டு நான் வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டேன். பட்டர் பேப்பர்லேருந்து வெளியில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கட் பண்ணி நான் காட்டுறேன். இப்போ கேக்கோட வெயிட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஏன் அப்படின்னா நிறைய பேர் கேட்குறீங்க கேக் வெயிட்டு எவ்வளோ இருக்குது அப்படின்னு. ஸோ வந்து அதை வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு வந்து நான் வெயிட் போட்டு காட்டுறேன்.
615 கிராம், 600 கிராம் இருக்குது. இந்த பட்டர் பேப்பர் வெயிட்டெல்லாம் வந்து போக்குறதுக்கு வந்து நமக்கு வந்து கேக்கோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 600 கிராம் இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு ஹாஃப் கேஜ் வந்து மெஷர்மெண்ட் பண்ணணும், ஹாஃப் கேஜ் வந்து ரெசிபி பண்ணணும் அப்படின்னா தாராளமாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணலாம். எப்பயுமே நம்ம வந்து ஒரு ஹாஃப் கேஜ் கேக்கோ ப்ரௌனியோ ரெடி பண்ணுறோம் அப்படின்னா கரெக்டான அளவில் வந்து செய்யக்கூடாது. அதை விட ஒரு 100 கிராம் 200 கிராம் கூட தான் செய்யணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி சைடெலாம் கட் பண்ணுவோம். ஸோ அதில் ஒரு சில அளவெல்லாம் நமக்கு வந்து குறையும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு பீஸ் 2 பீஸ். அதனால் வந்து எப்பயுமே வந்து அதிகமாகவே செய்யுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கஸ்டமருக்கு வந்து நீங்கள் கொடுக்கும்போது அளவு வந்து கரெக்டாக இருக்கும். கரெக்டாக வந்து 500 கிராம் செஞ்சிங்க அப்படின்னா குறைவாக கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.